எல்லாருக்கும் வணக்கம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்னு சொல்லுவாங்க. கண் தானம், ரத்த தானம் உள்ளிட்ட எத்தனையோ தானங்கள் இருந்தாலும் தானத்தில் சிறந்தது அன்னதானம் தாங்க. ஒரு ஏழையின் பசியினை போக்கினால் நாம் இறைவனை காணலாம் என்ற சொல்லுக்கு ஏற்ப இந்த உலகத்தில் எதற்கெடுத்தாலும் சிறிய உதவி செய்து விளம்பரம் தேடுகின்ற மக்கள் மத்தியில் எந்தவித விளம்பரமும் இல்லாமல், சத்தம் இன்றி, எந்த ஒரு பக்க உதவியும் இல்லாமல் ஏழைகளின் பசியினை போக்கிக் கொண்டிருக்கிறார் ஒரு பெண்மணி. யாருங்க அவங்க என்று நாம் விசாரித்த போது தில்லை நடராஜர் குடியிருக்கும் கோவில் நகரமான சிதம்பரம் வண்டிகேட் பகுதியில் வசிக்கும் அந்த பெண்மணியின் பெயர் லீலாவதி அம்மையார். இவரது வருகையை கண்டதும் தெருவோரம் வசிக்கும் ஆதரவற்ற ஏழை எளிய பெருமக்கள் பெருமூச்சு விட்டு, அப்பாடா, எங்கள் அன்னபூரணி தாய் வந்துவிட்டாள், இனி எங்கள் வயிறு நிறைந்துவிடும், பசி எங்களை விட்டு ஓடிவிடும் என்று இவரது வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் இந்த தெருவோர வாசிகள். கையில் தண்ணீர் பாட்டில்களுடன் தான் சமைத்து கொண்டு வந்த உணவு பொட்டலங்களை எதிர்ப்படும் ஏழை எளியவர்களுக்கு வழங்குகிறார் இந்த லீலாவதி அம்மையார். நல்ல மனம் கொண்ட பலர் உதவி செய்தால் அந்த ஆசிரமத்தை கட்டி முடித்து ஏழை எளிய ஆதரவற்ற மக்களை அந்த ஆசிரமத்திற்குள்ளேயே வைத்து கவனிக்கப் போவதாகவும் பொருளுதவி கொடுத்து உதவுமாறும் இவர் கேட்டுக்கொண்டார். நல்ல மனம் படைத்தவர்கள் கண்டிப்பாக உதவி செய்வார்கள் என்று கூறி அங்கிருந்து விடைபெற்றோம்.
என் பேர் லீலாவதி. என்னுடைய கணவர் பெயர் ராமானுஜம். நாங்கள் சிதம்பரத்தில் வண்டிக்கேட்டு காமராஜ் நகரில் வசிக்கிறோம். எனக்கு நாலு பிள்ளைங்க. மொதல் பொண்ணு டாக்டரு, ரெண்டாவது பொண்ணு எம்இ படிச்சுட்டு லண்டனில் இருக்காங்க. ரெண்டு பேரும் சிவில் படிச்சுட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸில் ரெசிடென்ஸ் ஆஃபீஸர் வந்து ரிட்டையர் ஆகிட்டு இப்போ வந்து வீட்டில் இருக்கிறேன். இருந்தபோது ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நான் ரோட்டோரமாக இருக்கிறவங்களுக்கும் மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கும் டெய்லி நூறு பேருக்கு சாப்பாடு போட்டு இருக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய சொந்த உழைப்பில் நாற்பது லட்சம் போட்டு ஒரு ஆசிரமம் கட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன். அது ஃபினிஷ் எனக்கு கொரோனா வந்ததுனால எனக்கு ஃபினிஷ் பண்ண முடியவில்லை. அப்புறம் கட் பண்ணு.